அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் குரும்பபாளையம் ஆதித்யா காலேஜ் நியரில் இருக்கிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். சக்தி ரோட்லேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. ஆதித்யா காலேஜிலேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2.2 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. இந்த லேஅவுட்டில் ரெண்டு ரீசேல் ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியாக நம்ம டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங் வந்து வடக்கு கிழக்கு கார்னர் லேண்டுங்க. அளவு வந்து 40க்கு 52ங்க. 40 அடி அகலம், 52 அடி நீளம் வருங்க. இதில் ரோடு பார்த்தீங்கன்னா தென்வடல் ரோடு வந்து 40 அடி ரோடுங்க. கீழ்மேல் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு வருங்க. அப்ரூவ்டு சைட்டான்னு கேட்டிங்கன்னா இது Dtcp approved layout தாங்க. ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் 12.5 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங் வந்து வடக்கு மேற்கு கார்னர் லேண்டுங்க. அளவு வந்து 40க்கு 55ங்க. 40 அடி அகலம், 55 அடி நீளம் வருங்க. தென்வடல் ரோடு வந்து 40 அடி ரோடுங்க. கீழ்மேல் ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. அதே மாதிரி Dtcp approved layout தாங்க. ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் 12.5 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த லேஅவுட்டில் வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக இருக்குங்க. உடனடி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற இடங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த இடத்துக்கு வந்து பண்ணி கொடுக்கலாங்க. இந்த லேண்டை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.